Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் ஒரு வசனத்தை உங்களுக்காக நான் சொல்றேன். 147வது சங்கீதத்தில் 3வது வசனம் மிக அழகா சொல்லப்பட்டிருக்கு. இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவருடைய காயங்களை அவர் கட்டுகிறார். அநேகருடைய இருதயம் உடைக்கப்பட்டிருக்குல்ல, இங்கிலீஷ்ல புரோக்கன் ஹார்ட்னு சொல்லுவாங்க. சில காரியங்கள்னால, சில மனுஷர்கள்னால, இல்ல சில சூழ்நிலைகள்னால, உங்களோட வாழ்க்கையில் நீங்க சந்தித்த பிரச்சனைகள்னால உங்களுடைய இருதயம் உடைந்து போயிருக்கலாம். உங்களுடைய இருதயத்துல ஒரு பெரிய காயம் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தி இருக்கலாம். இதுல இருந்து எப்படி நான் வெளியே வர போறேன், இது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கேன்னு நீங்க யோசிக்கலாம். உங்களை பார்த்து தான் ஆண்டவருடைய வார்த்தையை நான் இந்த நாள்ல சொல்றேன். இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவருடைய காயங்களை கட்டுகிறார். உங்களுடைய இருதயம் நொறுங்குண்டிருக்கா? இருதயம் உடைக்கப்பட்டிருக்கா? இருதயம் காயப்பட்டிருக்கா? ஏசப்பா சொல்றாரு, உன் காயப்பட்ட இருதயத்தை, உடைக்கப்பட்ட இருதயத்தை அவரால் குணமாக்க முடியும், அவரால் கட்ட முடியும். நீ வேற யாருமே நம்பாதீங்க. யாராலுமே உடைந்து போன இருதயத்தை, உங்க காயப்பட்ட இருதயத்தை குணமாக்க முடியாது. ஆனா ஏசப்பாவால கண்டிப்பா உடைந்து போன இருதயத்தை அவரால் குணமாக்க முடியும். நீங்க அவர்கிட்ட எல்லாவற்றையும் சொல்லுங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனையானா இருக்கட்டும், உடைந்து போன அந்த இருதயத்தை மறுபடியும் அவரால் சேர்க்க முடியும். He can heal your broken heart.